நெல்லை மாவட்டத்தில் உள்ள அறிவியல் மையத்தில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனையில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஆல்வின். ஆல்வின், வணக்கம். அறிவியல் மையத்தில் வெடிகுண்டு நிபுணர்களின் சோதனையானது நடைபெற்றிருக்கிறது. என்ன விவரம் பதிவு பண்ணுங்க.
மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அலுவலகத்துக்கு பின்புறம் அமைந்திருக்கக்கூடிய அறிவியல் மையத்தில் தான் இந்த வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கான காரணம் என்ன என்று அவர்கள் தரப்பில் சொல்லப்பட்டது. குறிப்பாக இந்தியாவில் உள்ள பெங்களூரு, கல்கத்தா உள்ளிட்ட இருபத்தாறு அறிவியல் மையங்கள்ல வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் மூலமாக வந்த தகவல், இமெயில் மூலமாக வந்த குறுஞ்செய்தியினுடைய அடிப்படையில இந்த முன்னெச்சரிக்கையான சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தகவல் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய பெங்களூரு, அதே போன்று கல்கத்தா உள்ளிட்ட முக்கிய நகரங்கள்ல இந்த அறிவியல் மையங்கள் என்பது அமைந்திருக்கிறது. இது மத்திய அரசினுடைய அறிவியல் மையங்களாக இருக்கிறது. இந்த மையங்கள்ல வெடிகுண்டு வைத்திருப்பதாக குறுஞ்செய்தி, அதாவது இமெயில் மூலமாக வந்த அந்த தகவலினுடைய அடிப்படையில் முன்னெச்சரிக்கையாக இந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்னால் அமைந்திருக்கக்கூடிய அந்த குக்கர்குளம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அறிவியல் மையத்தில் தான் வெடிகுண்டு நிபுணர்கள், திருநெல்வேலி மாநகரத்தினுடைய வெடிகுண்டு நிபுணர்கள் இந்த சோதனையை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் அறிவியல் மையத்தினுடைய வளாகத்தை சுற்றியும் அதே போன்று அறிவியல் மையத்தின் உட்புறத்திலும் பல்வேறு பகுதிகளில் இந்த வெடிகுண்டு நிபுணர்கள் தொடர்ந்து சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. எனினும் இது குறித்த தகவல், இந்த இது போன்ற வதந்திகளா அல்லது இது யார் இந்த செய்தியை இமெயில் மூலமாக அனுப்பியது என்பது குறித்த விசாரணை ஒருபுறம் நடைபெ நடைபெற்றாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த கொடுக்கப்பட்ட அந்த எச்சரிக்கையினுடைய அடிப்படையில இன்றைய தினம் திருநெல்வேலி மாவட்ட அறிவியல் மையத்திலும் இன்றைய தினம் தற்போது இந்த சோதனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி ஆல்வின்.